ஆண்டிப்பட்டி வீர ஆஞ்சநேயர் மற்றும் பால விநாயகர் கோவிலில் பிரதமர் மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜகவினர் சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடு செய்து பொதுமக்களுக்கு 17ஆம் தேதி பகல் 11:30 மணி அளவில் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள வீர ஆஞ்சநேயர் மற்றும் பால விநாயகர் கோயில்களில் ஆண்டிப்பட்டி நகர ஒன்றிய பாஜகவினர் சார்பில் சிறப்பு பூஜை செய்து வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து ஆண்டிப்பட்டி நகரின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கும் தேனி மதுரை தேசிய நெடுஞ்சாலை வழித்தடத்தில் பேருந்துகளில் வாகனங்களில் சென்ற பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடிய பாஜகவினர் பிறந்தநாள் கொண்டாடும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி வாழ்க என கோஷமிட்டு மகிழ்ந்தனர்.